ஓம் நம சிவாய.
நம. திருமந்திரம். மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும் எந்தை பிரான்தன் இணையடிதானே. சிவபெருமானுடைய இணையடிகளுடைய சிறப்பை இப்பாடல் மூலம் நமக்கு திருமூலர் அருள்கிறார். முதல் வரி மந்திரமாவதும் மாமருந்தாவதும். சிவபெருமானுடைய இணையடிகள் மந்திரமாவதும் மாமருந்தாவதுமாக இருக்கின்றது என்கிறார். மந்திரமாவதும் என்றால் நாம் தினந்தோறும் தியானிக்கின்ற மந்திரமாக அவருடைய திருவடிகளே இருக்கின்றன. நம சிவாய சிவாய நம என்று நாம் தியானிக்கின்றோமே, அந்த மந்திரங்கள் சிவபெருமானுடைய அருள், சிவபெருமானுடைய இணையடிகள் என்று திருமூலர் சொல்றார். மாமருந்தாவதும் என்றால், மாமருந்து என்றால் மருந்து என்றால் பிணியை தீர்க்கின்ற ஒரு மருந்து என்ற அர்த்தம். உடலுக்கு ஏற்படுகின்ற பிணியை தீர்க்கின்ற மருந்து. ஆனால் இந்த பாடலில் அவர் சொல்ல வரக்கூடிய கருத்து, பிறவி என்னும் பிணியை தீர்க்கின்ற பெருமருந்தாக அவருடைய இணையடிகள் இருக்கின்றன என்று சொல்கிறார். பிறவி பிணி என்றால் உடலுக்கு பிணி வந்தால் நோய் என்று அர்த்தம். அந்த நோயை தீர்க்கின்ற மருந்து. ஆன்மாவிற்கு பிணி என்றால் அந்த பிறவிதான் பிணி. அப்போ ஆன்மா பிறக்கிறது என்றால் பிணியோடு இருக்கிறது என்ற அர்த்தம், நோயோடு இருக்கிறது என்று அர்த்தம். அப்ப நோய் இல்லாமல் ஆன்மா இருக்க வேண்டும் என்றால் அது பிறக்காமல் இருக்க வேண்டும். அப்படி பிறவி பிணியை தீர்க்கின்ற பெருமருந்தாக சிவபெருமானுடைய இணையடிகள் இருக்கின்றது என்று திருமூலர் சொல்றார். தந்திரமாவதும் என்றால் வழிபடும் நெறிமுறையான தந்திரங்களாவதும், தானங்களாவதும் என்றால், தானம் என்றால் புண்ணியம், அடைய வேண்டிய புண்ணிய தலங்கள், சிவபெருமானுடைய புண்ணிய தலங்கள் எல்லாம் தானங்களாவதும், சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும். சுந்தரமாவது, சுந்தரம் என்றால் அழகு. சிவபெருமானுடைய எல்லையற்ற அழகின் வடிவங்களாகவும், தூய்நெறியாவதும், தூய்மையான நெறி என்றால் முக்தியை அளிக்கக்கூடிய தூய்மையான நெறி, தூய்மையான வழியை காட்டுகின்ற ஒரு பிணிதீர்க்கும் மருந்தாக இருக்கின்றதுதான் சிவபெருமானுடைய இணையடிகள் என்று சொல்கிறார். சிவபெருமானுடைய இணையடிகள் மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும் நின்று விளங்குகின்றது என்று நமக்கு திருமூலர் இந்த பாடலின் மூலம் நமக்கு அருள்கின்றார். நன்றி.
ஓம் நம சிவாய.